தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்பப்போ புது முயற்சிகள் வரும். அந்த புது முயற்சியின் படி அந்த படங்கள் அபார வெற்றி அடையும். அதாவது நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லலாம், நிறையா படங்கள் லேட்டஸ்டாக சொல்லணும்னா லப்பர் பந்து, மகாராஜா, இந்த மாதிரியான புது முயற்சிகளை வரவேற்கலாம். மிகப்பெரிய வெற்றி படங்களாக ஆகும். ஆனால் மாஸ் ஹீரோக்களோட படங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அரைச்சமாவே அரைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட அந்த ஃபார்முலா, இந்த ஃபார்முலா தான் ரசிகர்கள்ட்ட எடுபடும் அப்படின்னு அவங்க ஏற்கனவே ஜெயிச்ச ஏதாவது ஒன்று ரெண்டு படங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு அண்ணன் தம்பி பழி வாங்குற கதை, குடும்பத்தை கொன்னவங்கள அப்படின்னு பார்த்தா நாளை நமதே, குடியிருந்த கோயில், அபூர்வ சகோதரர்கள், மூன்று முகம்னு அது ஒரு நூறு படம் பக்கம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறவங்களை கொலை பண்ற ஹீரோ அப்படிங்கிற பேர்ல பார்த்து ஒரு நூறு படம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் மும்பையில வாழ்ற டான் அப்படிங்கிற அந்த லைன்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படம் வந்திருக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐகானிக்கா இருக்கிறது வந்து நாயகன் பாட்ஷா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்ஷாவை வந்து எத்தனை பேர் திரும்ப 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 அதே கதை அதே திரைக்கதையோட எடுப்பாங்க அப்படின்னு நாமளே சலிச்சு போய் சில வீடியோக்களை போட்டோம். உதாரணத்துக்கு பாட்ஷாவை பார்த்துட்டு vijay வந்து பார்த்தீங்கன்னா பகவதி எடுத்தார், அப்புறம் வந்து மதுரை பண்ணார், இது மாதிரி பல படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ajith ஜனா பண்ணார், ஏன் வேதாளம் பண்ணார், இப்படி இப்படி சொல்லிட்டே போகலாம் ஏகப்பட்ட படங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் அது கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறதா கசப்பான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா vijay, ajith, Surya இந்த ரெண்டு பேரோட படங்கள் தான் இப்போ மிகப்பெரிய எதிர்பார்க்குது. அஜித்தோட குட் பேட் அக்லி, விஜயோட லியோ படம் நமக்கே தெரியும், ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சுன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ரெட்ரோ, இந்த மூணு படங்கள் தான் இப்போ வந்து பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. என்ன காரணம்னா இந்த மூணு படங்களோட கதையும் ஒன்னே தான். அதாவது ஹீரோ ரொம்ப ரகலையான ராவான கேங்ஸ்டரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மனம் திருந்தி ஒரு நல்ல இயல்பான அமைதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வரான். ஆனால் அந்த பழைய கேங்ஸ்டர் கும்பல் விடுமா, மவனே நீ எங்கள் கூட தான் கடைசி வரைக்கும் இருக்கணும் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவர் போகமாட்டார். இப்போ கடைசியாக அவங்களை எல்லாத்தையும் எப்படி அழிச்சு ஒழிச்சு கடைசியாக வந்து கிளைமேக்ஸை திருந்துறாரு, நிரந்தரமான ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்றாரு அப்படிங்கிறத கதையாக இருக்கும். இதுதான் நம்ம லியோ படத்தில் பார்த்தது. என்னடா இது இப்படி ஒரு அதர பழசா கதை எடுத்துட்டாரு லோகேஷ் அப்படின்னு சொல்லி லோகேஷை போட்டு தாளி தாளி தாளிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ பாருங்க, அஜித்தோட குட் பேட் அக்லி கதையும் அதே தான். ஏன் கார்த்திக் சுப்புராஜ் நம்ம சூர்யா நடிக்கிற ரெட்ரோ படத்தோட கதை இதுதான். நீங்கள் ரெட்ரோ டீசர் ட்ரைலர் பார்த்தாவே தெரிஞ்சிடும், அப்படியே இருக்கு, அப்படியே பாஷாவை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படி தொடர்ந்து இந்த மாஸ் ஹீரோக்கள்னு சொல்லப்படுகிற முன்னணி ஹீரோக்கள்னு சொல்லப்படுகிற இவங்க தான் வந்து அரைச்சமாவே அரைச்சி அரைச்சி ரசிகர்களுக்கு இதுதான் பிடிக்கும், என் ஃபேன்ஸுக்கு இதுதான் பிடிக்கும்னு திரும்ப திரும்ப ஒரே மாதிரி கதை பண்ணுறாங்க. நிச்சயமாக இது பேக் ஃபயர் தான் ஆகும். ஏன்னா இதே ஹீரோக்கள் தான் விஜய்க்கு ஒரு துப்பாக்கி, அஜித்துக்கு ஒரு மங்காத்தா, சிம்புவுக்கு ஒரு மாநாடு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படியெல்லாம் வித்தியாசமான படங்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றியாக இருந்தாங்க. ஆனால் பாருங்க, தொடர்ந்து அரைச்சமாவே அரைக்கிறாங்க. இது எங்கே போய் முடியுமோ பொறுத்திருந்து பார்ப்போம். குட் பேட் அக்லி, ரெட்ரோ இந்த படங்களுக்கு ரசிகர்கள் என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை தர போகிறாங்க அப்படின்னு.